என்ன எதிர்த்தாப்புல இம்மா வண்டிங்க வந்துக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் மெதுவாக தான் வாங்கலாம்டா, ஏன்டா இம்மா வேகமாக வர்றீங்க? அதுவும் கீழே ஊந்தோன்னா அவ்வளோதான், ஒன்று கூட மிஞ்சாது. அப்புறம் லாரிக்காரனை எப்படி ஒராசிக்கிட்டு போகிறான்னு. ஏன் கண்டக்டர் எல்லாம் டிக்கெட் எடுத்துட்டாங்களா எல்லாம் செக் பண்ணியா? யாராவது 1 2 பேர் பஸ் இறங்கணுன்னு ரன்னிங்கில் இறங்கி ஓடுற போகிறானோ, சீக்கிரம் செக் பண்ணு. அங்கே பாரு தலைவன் ஆயா வந்து காற்று வாங்கிட்டு வரான், நான் அங்கே கஷ்டப்பட்டு இடுப்பு வலிக்க உக்காந்து ஓட்டிக்கிட்டு வரேன். அங்கே பாருங்க கண்டக்டர் எப்படி வரான்னு. வந்தீங்கன்னா பாருங்கள் என்ன இடத்துல நான் போய்கிட்டு இருக்கிறேன், வண்டியெல்லாம் இப்படி வருது, ஐயோ லைட்டாக ஓட்டிக்கிட்டு போயிட்டு, இல்லைன்னா நேற்று கீழே குத்திருப்போம். சரி ஓகே, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் வரப்போகுது. எல்லாம் இப்போயே பொட்டி பொடிக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து வண்டி இறங்கும் போது ஒன்று ஒன்றா இறக்காதீங்க. பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க, அடுத்த ஸ்டாப் வந்து வரப்போகுது. இந்த டவுன் பஸ்ஸை ஓட்டுறதே பெரிய சவாலாக இருக்குது, என்னான்னே தெரிய மாட்டேங்குதே. வண்டி எவ்வளோதான் முக்குனாலும் வண்டி 40க்கு மேலே ஏற மாட்டேங்குது. என்ன இது டக்கு டக்குன்னு வேறு ஒரு சவுண்டு வேறு விழுது, டிங்கு டிங்குன்னு, என்னன்னே தெரியல. ஏன்னா வண்டி நின்றுச்சு. ஐயோ திருப்பி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு. ஐயோயோ என்னான்னு தெரியலையே. திருப்பி வண்டி ஆஃப் ஆகுது. திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம், திருப்பி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. திருப்பி அமுக்கி பார்ப்போம். டுர்ரு டுர்ரு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டுருன் நானே தெரில, திருப்பி ஆஃப் ஆகுது. அதுக்கு தான் இந்த மாதிரி டகரா டப்பாலாம் கொடுக்காதீங்கடான்னா. திருப்பி ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஒரு வழியாக. அது திருப்பி அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படியே போயிடலான்னு பார்க்குறேன். இது முடியாதாட்டிக்கே இங்கேயே வண்டி வேறு திணறுது. என்னமோ சத்தம் வருது வண்டியில். ஐயோ இறங்கி பார்ப்போம் கீழே. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. திருப்பி மேலே வந்துட்டேனே, திருப்பி கீழே இறங்கும். அப்போ தான் வந்து பஸ் என்ன ஆச்சுன்னு தெரியும். இறங்கியாச்சு. சுற்றி போய் பார்ப்போம் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு திடீர்னு ஒரு மாதிரி ஏதோ வெடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுது. ஒரு வேளை டயருக்கு என்ன வெடிச்சிருச்சோ என்னன்னு தெரியல. கீழே போய் பார்ப்போம். ஆஹா, பின் டயர் வெடிச்சிருச்சாட்டுக்கு. யோ கண்டக்டரு எங்கே அவன்? ஏன் மண்டையா, ஏ வெகு மண்டையா, பின்னாடி தான்டா நிற்கிறா, ஏன்டா பார்க்க மாட்டியாடா?
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு.
என்னடா நீ பார்த்துட்டு நிற்கிறா? ஐயோ இவன் பாருங்க அப்பயும் ஸ்டைலாக வந்து நிற்கிறான். டிரைவர் தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஐயோ அங்கே பாருங்க, இந்நேரத்துக்கு நம்மளை போட்டு தள்ளிருப்பான் அந்த டாடா ஏசிக்காரன். மனு கரெக்டாக மணல் வேறு எடுத்துகிட்டு போனான். இங்கே பாருங்க வண்டி ஒன்று. அண்ணா இங்கே யாரோ இந்த வண்டிக்காரன்ட்ட வந்து கேட்டு பார்ப்போம். இந்த வண்டிக்காரன்ட்ட, அண்ணா இங்கே யாராவது வந்து மெக்கானிக்கல் இருக்காங்களாண்ணா? தம்பி எனக்கு தெரியாதுன்றாப்புல. சரிண்ணா சரிண்ணா. அது இந்த இடத்துல வேறு எங்கே போய் அது டாடா ஏசிக்காரன்ட்ட வேறு கேட்போம். இது கொரியர் வண்டி, இங்கெல்லாம் போய் கேட்க முடியாது, பாட்டில் தேடி போகணும். இங்கே போய் இப்போ நான் எங்கே போய் மெக்கானிக்கை தேடுறது? ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்போ அந்த வண்டியை வேறு இப்போ அந்த பஸ்ஸை வேறு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வேறு தெரியல. திடீர்னு வந்து வேலையை கொடுத்துச்சிங்க பஸ்ஸு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது நம்ம போகிறதுக்கு வேறு. அதுக்குள்ளே பஸ்ஸு இப்படி ஆகிடுச்சு. ஏன் கண்டக்டர் கீழே இறங்க மாட்றான், நான் தான் வந்து இறங்கி நிற்கிறேன். ஐயோ.